அஸ்ஸலாமு அலைக்கும். தொழுகை காட்டன் சார் அல்ஹம்துலில்லாஹ் மாஷா சரக்கு வந்துருச்சு. வியாபாரியை கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கும். சாலு நல்லா வியூவாக இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். சாலை பாருங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சால்லாம் நல்லா வியூவாக அழகாக இருக்கும். சால் நல்லா பெருசாக இருக்கும், நல்லா நீளம் நீளமாக இருக்கும் பாருங்க. சால் நல்லா இருக்கும், அகலமும் இருக்கும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சுற்றி நாலு பக்கமும் அப்படியே வந்து ஜிக்ஜாக், அப்படியே ஜிக்ஜாக் தையல் போட்டிருப்பாங்க. உருட்டி அழகா ஜிக்ஜாக் தையல் நாலு பக்கமும் போட்டிருப்பாங்க. நல்லா சால் அழகா இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த தடவை பார்த்தீங்கன்னா அஞ்சு டிசைன்ல வந்திருக்குது. அஞ்சு டிசைன்ல வந்திருக்கு. சால் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அஞ்சு டிசைன்ல வந்திருக்குது. அதே மாதிரி பாருங்க, சால் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பாருங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அஞ்சு டிசைன்ல வந்திருக்கு. அஞ்சு டிசைன்ல வந்திருக்கு. நீங்க உங்களுக்கு எந்த டிசைன் வேணாலும் கடைக்கு கால் பண்ணி 10 10 சால் நீங்க வாங்கிக்கலாம். இல்லை நீங்க கால் பண்ணுங்க, அவங்கள்ட்ட விவரம் சொல்லுவாங்க. 10 10 டிசைன் வந்து எந்த சால்னாலும் கலந்து நீங்க 10 10 சால் வாங்கிக்கலாம். உங்களுக்கு 80 ரூபா, வெறும் 80 ரூபா அந்த சால்லாம். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. பார்த்தீங்கன்னா காட்டன்லேயே கொஞ்சம் நல்லா பிக் சைஸ் சால், பிக் சைஸ் நல்லா வந்திருக்கு குவாலிட்டியா. நம்ம வந்து இந்த ஸ்டோன் ஒர்க்லாம் வச்சு வாங்கி கொடுப்போம் பார்த்தீங்களா. இது பார்டர் ஸ்டோன் ஒர்க் இல்லாமல் கேட்கறவங்களுக்கு போன வரையும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி நிறைய வாங்கி கொடுத்து கேட்டாங்க. பார்டர் ஸ்டோன் ஒர்க் இல்லாமல் பெரிய சுற்றி போட்டுக்கிற மாதிரி பிக் சைஸ் தான் வாங்கி கொடுக்குறாங்க. அதே மாதிரி அதுக்கு வந்து பிக் சைஸ் பாருங்க. சால் நல்லா பெருசா இருக்கும். நல்லா அட்ராக்ஷனா பாருங்க. நல்லா நல்லா பிக் சைஸ். அதே மாதிரி டிசைன் நல்லா லுக்கா இருக்கும். பெரிய ஒரு சுத்தி போற பியூர் காட்டன். இந்த சால் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன். இதுல பாருங்க, பாக்கெட்டு நல்லா கலர் எல்லாமே அட்ராக்ஷனா வந்திருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா எல்லா கலரும் பாருங்க, 10 கலர் வரும். உங்களுக்கு வந்து 10 சாலம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு விலை வந்து வெறும் 99 ரூபா தான். 99 ரூபா தான். அதுக்கு வந்து எடுத்துங்க. நாலு டிசைன்ல இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் மாடலு, இன்னொரு டிசைனு பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன். இதெல்லாம் கடையில் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கி, கடையில் ஃபோன் பண்ணி கேட்டு எந்த டிசைன் வேணுமோ எல்லாம் கலந்து ஒரு டிசைனுக்கு நீங்கள் கடையில் ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு சொல்லுவாங்க சார். 10 10 சாரம் வாங்கிக்கணும். ரெண்டு டிசைனில் கூட 10 சாரம் வாங்கலாம். நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க சார். பார்டர் ஸ்டோன் ஒர்க் வாங்கி கொடுங்க, ஸ்டோன் ஒர்க் வாங்கி கொடுங்க, பியூர் காட்டன் சொல்லி சொன்னீங்க. அல்ஹம்துலில்லாஹ் போன தடவை வாங்கி கொடுத்தது நல்லா இருந்துச்சு சொன்னீங்க. இந்த தடவை அதே மாதிரி ஒரு பியூர் பார்டர் ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, அழகா இருக்கும், அம்சமா இருக்கும். இந்த ஸ்டோன் ஒர்க்கு பியூர் காட்டன்ல ரெண்டு டிசைன் வந்துருக்கு. இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு.
இதை பாருங்க, இந்த பார்டர் ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, அட்டகாசமா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் அதே மாதிரி பார்டர் ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அருமையாக அட்ராக்ஷனாக இருக்கும். நீங்க ரெண்டு டிசைன் கலந்து கூட 10 10 சால் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ரேட்டு குவான்டிட்டி இந்த தடவை கூட இறக்குனனால எங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சி வந்திருக்குது. உங்களுக்கு வந்து 119 ரூபா தான். உங்களுக்கெல்லாம் வீடியோ போட்டால் ஒரு வாரம் ஆகும். எங்களுக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் ஸ்டோன் ஒர்க்லாம் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ரெகுலராக எங்கள் கடையில இருக்குன்னு சொல்லி வியாபாரி வந்து வாங்கிட்டே இருக்காங்க, போய்கிட்டே இருக்குது. அதிகபட்சம் 2 நாள் தான் இப்போ வீடியோ போட்டால் சரக்கு எல்லாம் போயிருக்குது. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க சார்.